ஓம் சாந்தி. 8/2/2026 காலை முரளி அவ்யக்த பாப்தாதா. இன்றைய அவ்யக்த முரளியுடைய தலைப்பு பாபா 31/12/2009 அன்று உச்சரித்த மகா வாக்கியத்தை இன்னைக்கு ரிவைஸ் பண்ணுறாங்க. அவ்யக்த முரளியுடைய டைட்டில் இந்த புத்தாண்டில் மாற்றி அமைக்கும் சக்தியின் வரதானத்தால் எதிர்மறையை நேர்மறையாக மாற்றி அமைத்து சங்கல்பம், சுவாசம், சமயம் அனைத்தையும் பயனுள்ளதாக்குங்கள், வெற்றி மூர்த்தியாகுங்கள் என்றார் பாபா. அப்போ நமக்கு பாபா இன்னைக்கு அந்த மாற்றி அமைக்கனுடைய சக்தியை வரதானமாக கொடுத்துருக்கார் பாபா. அதை வச்சு நம்ம எதிர்மறையை நேர்மறையாக மாற்றுங்க அப்படின்றாரு. இன்று புதிய வாழ்வை தருகின்ற தந்தை நாலாபுரமும் புதிய வாழ்வினை பெற்றுள்ள தனது குழந்தைகளை பார்த்து மகிழ்கின்றார். புதிய யுகத்தை படைக்கவே இந்த புதிய வாழ்க்கை உலகினர் புத்தாண்டை கொண்டாடுகின்றனர். புதிய வாழ்வை பெற்றுள்ள நீங்கள் அனைவரும் ஆத்மாக்களுக்கு வாழ்த்துகளையும் தருகின்றீர்கள். புதிய யுகம் வந்தே வந்துவிட்டது எனும் சந்தேஷ செய்தியும் தருகின்றீர்கள். குழந்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் பாபா ஆஸ்தியாக பொன்னுலகையே பரிசாக தருகின்றார். பாபா இந்த புது வருஷத்தில் புது உலகத்தையே பரிசாக கொடுக்குறாரு. அந்த பொன்னுலகின் பரிசுகள் யாவும் நமது பிறப்புரிமை என்னும் பெருமிதம் உங்கள் அனைவருக்கும் உள்ளது. இன்றைய உலகில் ஒருவருக்கு எவரேனும் மிகப்பெரிய பரிசை தரலாம். அது என்னவாக இருக்கும்? கிரீடம், அரியாசனம். ஆனால் உங்களுடைய பொன்னுலகின் பரிசுக்கு முன்னால் அவை எம்மாத்திரம்? அது என்ன அவ்வளோ பெருசாக அந்த உலகத்தினுடைய பரிசு அப்படின்றார் பாப்பா. உங்கள் உள்ளத்தில் நமக்கு பாபா மிக உயர்ந்த புதிய யுகம் எனும் பரிசை தருகின்றார் எனும் மகிழ்ச்சி உள்ளது, நம்பிக்கை உள்ளது, கவலையற்றவராகவும் உள்ளீர்கள். இதனை யாராலும் மாற்ற முடியாது. இந்த உறுதியான நம்பிக்கை எப்பொழுதும் நினைவில் உள்ளதா? எப்பொழுதும் உள்ளதா அல்லது அவ்வப்பொழுது குறைந்து விடுகின்றதான்னு கேட்கிறார் பாப்பா. பிறப்புரிமை பிறப்புரிமைதான், அதனை யாராலும் தடுக்க முடியாது. ராஜா வீட்டு குழந்தைனா அடுத்த இளவரசர் ராஜா அந்த குழந்தை தான், அதை யாரும் தடுக்க முடியாது. அதே போல் பாபாவுடைய குழந்தை ஆயிட்டோமா, பாபாவுடைய ஆஸ்தி நமக்கு தான், அது ஒரு பிறப்புரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. இன்று நீங்கள் அனைவரும் வெவ்வேறு இடங்களிலிருந்து புத்தாண்டை கொண்டாட வந்துள்ளீர்கள். இந்த புதிய ஆண்டில் என்ன லட்சியம் வைத்துள்ளீர்கள்னு கேட்கிறார் பாபா. இந்த புத்தாண்டில் விசேஷமாக என்ன செய்ய உள்ளீர்கள்? இப்புத்தாண்டில் பாப் சமான் ஆக வேண்டும், சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாகியே தீர வேண்டும். அதற்காக என்ன முயற்சி செய்ய வேண்டியிருந்தாலும் நிச்சயமாக பாப் சமான் ஆகியே தீர வேண்டும்.
சொல்லுங்க, எல்லோருடைய மனசுல இந்த எண்ணம் உறுதியாக இருக்கா? நான் பாப் சமான் ஆகியே ஆகணும், அது என்ன ஆனாலும் சரி, அந்த அளவுக்கு உறுதி இருக்கான்னு கேட்கிறார் பாபா. தலையை அசையுங்கள். தந்தையும் இதனையே விரும்புகின்றார். ஒவ்வொரு குழந்தையும் பாப் சமான் ஆக வேண்டும். தந்தை தந்தைதான், ஆனால் குழந்தைகள் தந்தையை விட உயர்ந்தவர்கள். பாப் சமான் ஆக வேண்டுமெனில் பாபாவை பின்பற்ற வேண்டும். சிந்தியுங்கள், பிரம்மா பாபா எப்படி முழுமையடைந்தார்? அவரிடம் என்ன சிறப்பம்சம் இருந்தது? முழு தன்மைக்கான சிறப்பம்சம் என்ன? பாபா எப்படி சம்பூர்ணமானார் அப்படின்னா, பிரம்மா பாபா தனது ஒவ்வொரு சமயத்தையும் பயன்படுத்தினார். ஒவ்வொரு சுவாசம் ஒவ்வொரு நொடியும் பயன்படுத்தினார். ஆகவே பாப் சமானாக இந்த வருடம் என்ன என்ன லட்சியம் வைப்பீர்கள்? பயன்படுத்த வேண்டும். வெற்றி மூர்த்தியாகியே தீர வேண்டும். வெற்றி நமது கழுத்தின் மாலை, வெற்றி நமது தந்தையின் ஆஸ்தி. இந்த லட்சியத்துடன் சோதனை செய்க அப்படின்றார் பாப்பா. ஒவ்வொரு நாளும் தன்னை சோதனை செய்யுங்க. வெற்றி மூர்த்தியாகி நேரம், பொக்கிஷம், சக்திகள், குணம் யாவும் பயன்படுத்தினேனா? ஏனெனில் இன்றைய பயனாலேயே நாளையும் சேமிப்பாகும். இன்றைக்கி நாம் யூஸ் பண்ணதை பாபா நமக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காரோ அதையெல்லாம் யூஸ் பண்ணுறதா வெற்றியுடையதாக ஆக்குவது, மேலும் சேமிப்புடையதாக ஆக்குவது. இப்பொழுது நல்ல பயன்பாட்டால் 21 பிறவிக்கு சேமிப்பாகும், தெரியுமல்லவா? இப்போ பாபா கிட்ட இருந்து கிடைச்சக்கூடிய பொக்கிஷங்களை நாம் நல்ல முறையில் அதை பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகுது? அது 21 பிறவிக்கு சேமிப்பாகுது. முன்பு கூறின நேரத்தை நல்ல விதமாக பயன்படுத்தினால் நாளையும் ராஜ்ய பாக்கியம் முழுமையாக, ராஜ்ய பாக்கியன்றது கூட முழுமையாக கிடைக்கும். டைமை நாம் கரெக்டாக யூஸ் பண்ணணும். சுவாசத்தை பயன்படுத்தினீங்கன்னா 21 பிறவி ஆரோக்கியம் கிடைக்கும். ஒருபோதும் ஆரோக்கிய குறைவு அப்படின்றதே ஏற்படாது. அத்துடன் சேமிக்கும் பொக்கிஷங்கள் அனைத்திலும் பெரிய பொக்கிஷம் ஞானம். ஞானம் என்றால் புரிதல். ஞான கஜானாவை பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் நல்ல புத்திசாலி ஆவீர்கள். பாபா சொல்கிற வழிப்படி நடந்தோம் அப்படின்னா நம்ம என்ன ஆகுது, அந்த ஞானத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகிடுவோம், நம்ம எதிர்காலத்தில் நல்ல புத்திசாலி ஆகிடுவோம். நமக்கு ஆலோசனை சொல்ல மந்திரி மூலம் ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. தானாகவே நீண்ட காலம் நிலையான ராஜ்யம் செய்வீர்கள், எந்த தடையும் இருக்காதுன்றார் பாப்பா. அப்போ தடைகளற்ற நீண்ட நிலையான ராஜ்யம் இதுதான் ஞான பொக்கிஷத்தை சேமிப்பதற்கான பலன். ஒரு பிறவியில் பயனுள்ள வகையில் பயன்படுத்தியதால் அநேக பிறவி வெற்றி முழக்கம், வெற்றி எனும் பழம் உண்டீர்கள். ஞானத்தை நம்ம தாரணை பண்ணுறோம் அப்படின்னாலே அநேக பிரிவுகளுக்கு வெற்றி தான் வெற்றி தான். அவ்வாறே கிடைத்துள்ள சக்திகளை தனக்காகவும் பிறருக்காகவும் பயனுள்ள வகையில் பயன்படுத்தியதால் நாளை நமது ராஜ்யத்தில் ஒருபோதும் குறை இருக்காது.
சர்வ சக்திகளும் நிறைந்திருக்கும். அவ்வாறே குணம் தானம் செய்வதால் இறுதி 84வது பிறவியிலும் ஜட சித்திரங்களை அமைத்து இறுதி வரையிலும் என்னென்ன மகிமை பாடுறாங்க. சர்வகுண சம்பன்ன சோழகல சம்பூர்ணா அப்படின்னு போயிட்டு விக்கிரகத்துக்கு முன்னாடி அப்படி பாடுறாங்க. அப்போ இந்த சங்கமயுகத்தில் நம்ம பாபா கிட்ட இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் தன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் பிறருக்காகவும் சக்திகளை பயன்படுத்தும் பொழுது நமது ராஜ்யத்தில் எல்லோரும் சக்தி மிக்கதாக இருப்பாங்க. அதேமாரி குணங்களை நாம் பயன்படுத்தும் பொழுது நம்முடைய குண மகிமை, மூர்த்தி சிலைக்கு முன்னாடி நம்முடைய குணங்களை கடைசி பிரிவில் கூட பாருங்கள், இன்றைக்கு கூட பாருங்கள், கோவிலில் மூர்த்தி முன்னாடி பாட்டு பாடிட்டுருக்காங்க, மகிமை பண்ணுறாங்க. ஒவ்வொரு வெற்றிகரமான பிராப்திகளுக்கும் அநேக பிறவிகள் அதிகாரியாவீர்கள். அப்போ இந்த ஒரு ஜென்மத்தில் நாம் யூஸ் பண்ணுறதனுடைய பலன் பாருங்கள், அநேக பிறவிகளுக்கு கூட வருது. ஆக இவ்வாண்டு என்ன செய்வீர்கள்? லட்சியம் வைங்க. ஒவ்வொரு சுவாசம் ஒவ்வொரு நொடி பயனில்லாமல் வீணாக போகக்கூடாது. இந்த ஒரு லட்சியம் வைங்கன்றார் பாப்பா. இந்த ஒரு பிரிவில் தான் சேமிக்கணும். ஏன்னா சேமிக்கிற நேரம் மிக குறைவு. இந்த ஒரு பிரிவில் தான் நம்ம முழு கல்பத்திற்குமே சேமிப்பு செய்கிறோம். ஒரு சிறிய பிறவி பலனுக்கான நேரம் 21 பிறவிக்கு கிடைக்குது. அப்போ இந்த வருஷம் பாப்சாமான் அதற்கான லட்சியம் உள்ளதான்னு கேட்கிறார் பாப்பா. அனைவரும் பாப்சமான் ஆகும் லட்சியம் உள்ளதா? ஆக வேண்டும் என்பதல்ல, ஆகியே தீர வேண்டும். இந்த உறுதியில் அதிக கவனம் வைங்க என்றார் பாப்பா. நல்லது, குழந்தைகளும் ஆவீர்கள், சிறிய சிறிய குழந்தைகளும் ஆவீர்கள். குழந்தைகளின் கிரீடம் நன்றாக உள்ளது. அன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கிரீடம் அணிஞ்சிருக்காங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஆண்டு லட்சியம் உள்ளது, தந்தையை பின்பற்ற வேண்டும். மந்திரமும் உள்ளது, பயனுள்ளதாக ஆக்கி வெற்றி மூர்த்தி ஆக வேண்டும். இதற்காக பாப்தாதா குழந்தைகளுக்கு அதிக முயற்சிக்கான கடினம் தரவில்லை. அதுக்காக பாபா வந்து குழந்தைகளுக்கு எப்பயுமே பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே ஈஸியாக்கி தான் தருவாங்க. ஏன்னா குழந்தைக்கு தெரியும் இல்லையா, அவங்க அப்பாவுக்கு தெரியும் குழந்தைக்கு எவ்வளோ ஈஸியாக கொடுக்க முடியுமோ அதை கடினமானதை கூட ஈஸியாக ஆக்கி கொடுத்துருவாங்க. அதே போல் பாபா குழந்தைகள் வந்து அதிக கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக மிக எளிய வழி, எளிய விதி கொடுக்குறாரு. அந்த எளிய விதி என்ன அப்படின்னா, எந்த எண்ணம் வந்தாலும் இது பாபாவின் எண்ணத்துடன் ஒத்து போகின்றதா என சோதனை செய்க அப்படின்றார் பாபா. மனசில் என்ன வருது, இது இந்த மாதிரி எண்ணம் பாபாவுக்கு வந்திருக்குமா, நம்ம எண்ணம் அதுக்கு தகுதியானதாக இருக்கா, அதை செக் பண்ணுங்க. அதே போல் பேசும்போதும் சோதனை செய்யுங்க, நம்ம பேச்சு பாப் சமானாக இருக்கா. இப்படி ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு எல்லாத்திலுமே இது நம்ம பாப் சமானுக்கு சமமாக இருக்கா, இந்த சோதனையை முதல்ல செய்யுங்க அப்படின்றார் பாபா. முதல்ல இது பாப் சமானுக்கு சமமாக இருக்கான்னு சிந்தியுங்க, பிறகு செயல்படுங்கள் அப்படின்றாரு.
பிரம்மா பாபாவை பின்பற்றுங்கள், ஃபாலோ ஃபாதர், தந்தையை பின்பற்றுங்கள் என்றே சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அநேக குழந்தைகள் மிக நல்ல நல்ல விளையாட்டு காண்பிக்கின்றனர். அப்படி என்ன விளையாட்டு காண்பிக்கிறாங்கன்னு தெரியுமான்னு கேட்கிறார் பாபா. இதெல்லாம் பாபா சொல்கிறத பின்பற்றுவது இல்லை. ஆனால் என்ன சொல்கிறாங்க, நான் விரும்பி செய்யலை பாபா, நடந்துடுச்சு அப்படின்றாங்க. அதனால தான் பாபா சொல்கிறாரு, முதல்ல சிந்தியுங்கள். சிந்திப்பது மட்டும் இல்லாமல் என்ன சிந்திக்கிறீங்களோ அதனுடைய சொரூபமாக ஆக்குங்க. அப்படி சொரூபமாக ஆகிடுச்சுன்னா இந்த மாரி நான் நினைக்கல இப்படி நடக்கும், ஆனால் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்றார் பாப்பா. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், சிந்தனை பண்ணுறோம், ஆனால் சொரூபமாக ஆகிறது இல்லை. அதனால என்ன ஆகிடுது, நடந்துடுது. பிறகு நான் நினைக்கல இந்த மாரி நடக்கும் அப்படின்னு இந்த ஒரு விளையாட்டு நம்ம விளையாடுறோம். நம்ம செய்பவர் சிந்திப்பவர் சிரேஷ்ட ஆத்மா நீங்கள் தானே, நீங்கள் தான் சிரேஷ்ட ஆத்மாக்கள் தானே. நீங்கள் செய்பவர் சிந்திப்பவர் நீங்கள் தானே. எஜமான் நடந்து விட்டது என்றால் கர்மேந்திரியங்கள் மீது கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம் என்றார் பாபா. ஆக இந்த ஆண்டு இந்த ஸ்லோகனை நினைவு செய்யுங்கள். பாபா மீண்டும் ஞாபகப்படுத்தாரு, பாப் சமான் ஆகியே தீர வேண்டும், தந்தையை போன்று ஆகியே தீர வேண்டும். இது ஒன்றும் கஷ்டம் இல்லையான்னு கேட்கிறார் பாபா. தந்தை எப்படி செய்தாரோ அப்படி செய்யுங்கள். எல்லாத்துக்கும் உதாரணமாக பிரம்ம பாபா இருக்கார். அவர் என்ன எடுத்து வச்ச அடியில் நம்ம ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சுட்டு போனாலே அவர் சென்றடைந்த இலக்கை நாமளும் அடைய முடியும். ஏன்னா காப்பி பண்ணுறது ஈஸி தானே இல்லைங்களா? நமக்கு முன்னாடி நல்லா எக்ஸாம் எழுதி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்துகிட்டு போயிருக்கார். அப்போ அவரை காப்பி அடிக்க வேண்டியது தான், நம்ம இதுக்காக சிந்திக்க வேண்டியது கிடையாது. நிச்சயம் பிரம்ம பாபா எப்படி ஃபரிஸ்தா ஆனாரோ அப்படியே ஃபரிஸ்தாவாகி தேவதை ஆக வேண்டும். சில குழந்தைகள் சொல்கின்றனர், போக போக எதிர்ப்புகள் அதிகம் வருகின்றது, எதிர்ப்புகளின் காரணத்தால் நிலை தடுமாறுகின்றது, தன் தரத்திலிருந்து கீழே இறங்கி விடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, நினைவில் வையுங்க, பாப்சமான் ஆக வேண்டுமெனில் யக்ஞ ஆரம்பத்தில் பிரம்மா பாபாவிற்கு எத்தனை எதிர்ப்புகள் வந்தன, அத்தனை எதிர்ப்புகளையும் தன் நிலையிலிருந்து மாற்றினாரா? பாபாவுக்கு வந்து ஆரம்பத்தில் எவ்வளோ எதிர்ப்பு வந்தது ஓம் மண்டல இயக்கத்துக்கு இல்லையா? ஒவ்வொன்றும் புத்தம் புதிதாக இருந்தது, சவாலாக இருந்தது. இப்போ அந்த அளவுக்கு எதிர்ப்பு இதெல்லாம் கிடையாது. இப்போ உலகம் நிறைய மாறிடுச்சு. ஆனால் அன்றைய காலத்தில் நினச்சி பாருங்களேன், பிரம்ம பாபா தனிமையில் எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய சுயமரியாதை என்ற சீட்டில் அமர்ந்து வரக்கூடிய எதிர்ப்புகளை வந்து எதிர்கொண்டார், அந்த எதிர்ப்புகளெல்லாம் நீக்கினார். எங்கே தன்னிலை இருக்குமோ அங்கே எதிர்ப்பு ஒன்றும் செய்ய முடியாது. தன்னுடைய சுய நிலையில் நாம் நிலைச்சிருக்கும் போது எந்த எதிர்ப்பும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. முன்பு என்னென்ன சொன்னார்கள், இவங்க வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, பிரம்மகுமாரி அதிசயம் செய்கிறாங்க. இவ்வளோ மாற்றம் வந்ததுக்கான காரணம் என்ன? பிரம்மா பாபா சுயமரியாதை என்னும் சீட்டில் அமர்ந்து திட எண்ணம் என்னும் சாஸ்திரங்கள் மூலமாக எதிர்ப்புகளை முறியடித்தார்.
ஆகவே இந்த ஆண்டு நீங்கள் என்ன செய்வீர்கள்? சமமாக வேண்டும் அல்லவா? எதிர்ப்புகள் எத்தனை வந்தாலும் நீங்கள் சுயமரியாதையில் நிலைத்திருந்தால் எதிர்ப்புகள் யாவும் நீங்கிவிடும். அந்த அளவுக்கு தைரியம் இருக்கான்னு கேட்கிறார் பாபா. ஆம், பாபா கேட்கும்போது பாப்சமான் ஆகியே தீர வேண்டும் என்பதற்கு கையை உயர்த்தினீங்க தானே? அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? முதலில் தன்னுள் மாற்றம், பிறகு சொந்த பந்தங்களின் ஆத்மாக்கள் மாற்றம், பிறகு உலக ஆத்மாக்களின் மாற்றம். இவர்கள் அனைவரையும் தனது சுப ஆசைகள், சுப விருப்பங்கள் மூலம், திட எண்ணங்கள் மூலம் மாற்றிவிட வேண்டும். இந்த ஆண்டில் பாப்தாதா முக்கியமாக ஒரு சக்தியை வரதானமாக தருகின்றார். என்னுடைய பாபா என்று உளமாற சொன்ன மாத்திரமே சக்தி முன்னால் வந்து நிற்கும். மேலோட்டமாக கிடையாது, உளமாற அதிகாரத்துடன் மேரா பாபா என்ற உடனேயே சக்தி உங்கள் முன்பாக வந்து நிற்கும் அப்படின்றார் பாபா. அந்த வரதானத்தை பாபா இந்த வருஷம் நமக்கு கொடுக்கிறார். அது எந்த சக்தி அப்படின்னா மாற்றும் சக்தி. எல்லாமே வந்து நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதை வந்து மாற்றத்திற்கு உண்டான சக்தியை கிடைக்கிறது இல்லை. அப்போ அதை ரியலைஸ் பண்ணுங்க. மேரா பாபா மனசார பாபா கிட்ட சொல்லுங்க, நான் இதை மாற்றணும்னு விரும்புகிறேன் பாபா, நான் மாறியே தீருவேன், நான் உங்களுக்கு சமமாக ஆகியே தீரணும். அந்த உறுதியோடு நின்று பாபா எனக்கு இந்த மாற்றம் கூடிய சக்தி எனக்கு வரதானமாக கொடுத்துருக்கிறாருன்னு நாம் வந்து அதை ஃபீல் பண்ணணும். ரியலைஸ் பண்ணும் பொழுது அது அந்த மாற்றி அமைக்கும் சக்தியால் முக்கியமாக எதிர்மறையை வந்து நேர்மறையாக மாற்றி விடுங்கள் அப்படின்றார் பாபா. எதிர்மறையான எண்ணம், எதிர்மறையான நடத்தையை பார்த்த உடனேயே நேர்மறையாக மாற்றிவிடுங்கள். நேர்மறையாக பார்ப்பது, பேசுவது, செய்வது, சுப ஆசை, சுப விருப்பத்தாலேயே அது ஈஸியாக நடந்துடும் அப்படின்றார் பாபா. எதிர்ப்பு வந்தாலும் உங்களுடைய மாற்றி அமைக்கும் சக்தி உங்களுக்கு சுலபமாகவே வெற்றியை தேடித்தரும். புரிந்ததா? இந்த ஆண்டு முக்கியமாக சிறப்பு வரதானமாக இந்த மாற்றி அமைக்கும் சக்தியை உறுதியுடன் செயல்படுத்துங்கள் அப்படின்றார் பாபா. மாற்றம் செய்ய முடியுமா? உங்களுடைய சவால் நினைவுள்ளதா? உலகை மாற்றுபவர்கள் தானே நீங்கள் எல்லோரும். உலகையே மாற்றுபவர் என பெயர் கொண்ட உங்களுக்கு தன்னை மாற்றுவது கடினமா என்ன? மனதில் ஏதேனும் கஷ்டம் வந்தால் வருவதில்லை, ஆனால் நீங்கள் வரவழைக்கிறீர்கள் என்றார் பாபா. மாஸ்டர் சர்வ சக்திவானுக்கு முன்னால் கஷ்டம் என்ன வர முடியுமா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு தவறு செஞ்சு கடினமாக்கி விடுறீங்கன்றார் பாபா. இப்பொழுது இங்கே திடீரென்று இருள் சூழ்ந்து விடுகிறது. தவறாக இருளை விளக்க முயற்சித்தால் இருள் விலகுமா? இப்போ இருளில் இருக்கும், இருளில் இருக்கும்போது என்ன பண்ணுறோம் நம்ம? இருளை எதை நீக்க முடியுமா? நீக்க முடியாது. முயற்சித்தால் இருள் விலகுமான முடியாது. ஆனால் அதுக்கு விதிமுறை என்னன்னா, வெளிச்சத்திற்கான சுவிட்சை தட்டினால் நொடியில் இருள் அகன்றுவிடும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? இந்த இருளை நீக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறோம். ஆனால் வெளியே டார்ச் இல்லை, வெளிச்சத்தை கொண்டு வந்தால் இருள் நீங்கிடும் அப்படின்றது நமக்கு தோண மாட்டேங்குது.
இந்த தவறு தான் வந்து செஞ்சிடறீங்க. வெளிச்சத்திற்கான சுவிட்சை வந்து நீங்கள் போட மறந்துடுறீங்க. நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி என்ன, ஏன், எப்படி என்ற இந்த கேள்வியின் வரிசையில் சென்று விடுகிறீர்கள் என்றார் பாபா. சிறியதை பெரியதாக்கி இன்னும் கடினமாக ஆக்கி விடுறீங்க. பாபா எந்த சக்தியை செயல்படுத்த சுலபமான விதி கற்பித்துள்ளார்? எந்த சக்தியையும் அதை செயல்படுத்துவதற்கான சுலபமான விதி பாபா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நான் மாஸ்டர் சர்வசக்திவான். தனது இந்த நினைவெனும் இருக்கையில் அமர்ந்து விடுங்கள் என்றார் பாபா. இந்த இருக்கையில் அமர்ந்து விட்டால் தடுமாற மாட்டீர்கள். சீட்டில் அமராததால் தடுமாறுகின்றீர்கள். சீட்டில் அமர்ந்தால் தடுமாறாது. 63 பிறவிகளான சமஸ்காரம் வெளிப்படுகின்றது. 63 பிறவியாக என்ன இருந்தது? அவ்வப்பொழுது சீட்டில் நிலையாக இருக்கிறது, அவ்வப்பொழுது தடுமாற்றம். ஆகவே எப்பொழுதும் சுயமரியாதை எனும் சீட்டில் செட்டாகி விடுங்கள் அப்படின்றார். இவ்வாண்டு என்ன செய்வீர்கள்? புத்தாண்டில் அனைவருக்கும் பரிசு தருவீர்கள் தானே? நீங்கள் என்ன பரிசு கொடுப்பீங்க அப்படின்றார் பாப்பா. வாழ்த்துக்கள் கொடுக்குறீங்க, ஆனால் பரிசு என்ன கொடுப்பீங்க? உங்கள்கிட்ட நிறைய பரிசுகள் இருக்குமே என்றார் பாபா. எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு கொடுக்கலாம். பௌதிக பரிசுகள்லாம் கொடுத்தீங்கன்னா அது அல்ப காலத்திற்கு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அழியாத பாப்சமானதற்கான அழியாத பரிசை கொடுங்க. மனதால் சக்திகளை பரிசாக வழங்குங்க. வார்த்தையால் ஞானத்தை பரிசாக வழங்குங்கள். செயல் மூலம் குணங்களை பரிசாக கொடுங்க. அப்போ அது அழியாத அநேக பிரிவுகளுக்கு அவங்க கூடவே வந்து அவங்கள வந்து பாப் சமானுக்கு சமமாக ஆக்குவோம். அனைவரும் இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா? இருக்குதுன்னா தலையை அசையுங்கள் என்றார் பாப்பா. பொக்கிஷம் இன்னும் அதிகம் இருக்குது, குறைவே கிடையாது. ஆக எவருடனும் செயல் செய்யுங்கள், செயலில் வந்து தான் ஆகணும். இவ்வாண்டு நன்றாக இந்த பரிசை கொடுங்க, எல்லோருக்கும் கொடுங்க. அந்த பரிசு அழியாததாக இருக்கணும். உங்ககிட்ட வந்தவங்க யாரும் வெறும் கையால் போகக்கூடாது. மனசால் பரிசு கொடுங்க, சொல்லால் கொடுங்க, செயலால் கொடுங்க. அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னா நாம் எப்பொழுதும் ஒரு விஷயத்தில் கவனம் வைக்கணும். எப்பொழுதும் மனதில் சக்திகளின் சேமிப்பில் செயல்படும் வகையில் வைக்க வேண்டும். நம்முடைய சக்தி, அப்போ என்கிட்ட சக்திகள், குணங்கள், ஞானங்கள், சுப விருப்பம், சுப ஆசைகள், இதெல்லாம் நமக்குள்ளார எவ்வளவு சேமிப்பு இருக்குது அதை செக் பண்ணணும். ஏன்னா சேமிப்பு இருந்தால் தானே கொடுக்க முடியும். அப்போ எல்லாத்தையும் செக் பண்ணுங்கன்றார் பாப்பா. அப்போ சக்திகள்லாம் என்கிட்ட எவ்வளோ சக்திகள் இருக்குது, அதில் நான் நிறைஞ்சி இருக்கேனா, அதை செக் பண்ணுங்க. ஞான சிந்தனை செய்து நினைவில் வைக்க வேண்டும். நடத்தை, முகம், செயல், குணம் யாவிலும் சொரூபமாக ஆக வேண்டும். சதா தன்னை குணமூர்த்தி, ஞானமூர்த்தி, சக்தி சொரூபம் என நினைவில் வைக்க வேண்டும். சக்திகள் இருக்கிறது, ஞானமும் இருக்கிறது என்றால் கவனக்குறைவாக இருக்கலாகாது. நடைமுறை சொரூபமாக வேண்டும். ஒவ்வொருவரையும் ஈஸ்வரிய குடும்பத்தை சார்ந்தவர் எனும் உள்ளுணர்வில் பார்க்க வேண்டும்.
நம்ம பிகே மட்டும் கிடையாது, வெளியே இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்த்தா கூட அவங்களும் பாபாவுடைய குழந்தை. அந்த ஒரு உள்ளுணர்வோட பார்க்கணும், ஆத்மாவை பார்க்கணும். இந்த ஆண்டு சமமாகியே தீர வேண்டும். இதற்கு கையை உயர்த்தினீர்கள். பாப்தாதாவின் வதனத்தில் அனைவர் கைகளும் தெரியும். பாபாவுக்கு இங்கே யார் யாரெல்லாம் கையை தூக்குனாங்களோ மேலேயும் தெரியுது. அங்கே இந்த சிறிய டிவி இல்லை, மிகப்பெரிய டிவி இருக்குது. ஒரு நொடியில் பாபா எல்லா சென்டருடைய ரிசல்ட்டையும் பார்க்க முடியும். பாப் சமான் ஆக வேண்டும் என்று உங்களுக்கு இருக்கின்ற உற்சாகம் பாபாவிற்கு குஷிதான். குழந்தைங்க எல்லாம் கையை தூக்குறாங்க, பாப் சமான் ஆகியே தீரும்னு எல்லாரும் கையை தூக்கும்போது பாபா அதை பார்த்து குஷி அடைகிறாரு. அதிர்ஷ்டசாலிகள், மலர்ந்த முகமுடையவர்கள் ஒருபோதும் வாடி வதங்கிய முகம் கூடாது. உங்களை யார் பார்த்தாலும் சதா குஷியாகவே பார்க்க வேண்டும். எவ்வளவுதான் வேலையில் பிஸியாக இருந்தாலும், தவறை திரித்து கொண்டிருந்தாலும், புரிய வைத்து கொண்டிருந்தாலும் முகத்தில் கலக்கமும் சொல்லில் ஆவேசமும் கூடாது. இவ்வாண்டு இந்த மாற்றம் செய்து காண்பியுங்கள் அப்படின்றார் பாப்பா. பரிசு தருவீர்கள். ஆண்டு முழுவதும் எப்பொழுதும் மலர்ந்த முகத்துடன் இருக்க வேண்டும். விஷயம் எது வந்தாலும் வாடி போகக்கூடாது. சில சகோதர சகோதரிகள் சொல்கின்றார்கள், அனைவரும் ஆன்மீக உரையாடல் செய்கின்றார்கள் தானே, அப்பொழுது சொல்கிறார்கள், அவங்க வந்து அந்த ஆவேசத்தை காட்டலைன்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க, மாறவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, நீங்கள் முதலே உங்கள் மனசில் இவங்க மாற மாட்டாங்கன்ற பாவனை வந்துடுச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு முதல்லையே அந்த வைப்ரேஷன் போய் சேர்ந்துடுது. இவங்க மாற மாட்டாங்கன்னு நினைக்கும் பொழுதே அந்த ஆத்மாவுக்கு நம்ம மாற மாட்டோம் அப்படின்ற வைப்ரேஷன் போய் சேர்ந்துடுது. அதனால் இந்த ஆண்டு கோபமோ அதன் குழந்தை குட்டிகளோ அனைத்துக்கும் விடை கொடுத்து அனுப்பிவிடுங்கள். முடியுமான்னு கேட்கிறார் பாபா. ஆவேசம் கூடாது. பாபா கேட்கிறாரு, சரி, சமயத்திற்கேற்ப வேலை ஆக வேண்டும் என்று மாற வேண்டும் என்பது கோபப்படுகிறீர்கள் தானே, அதை அப்படி பண்ணுறதுனால அவங்க மாறுறாங்களா? நான் கோபப்பட்டு அவங்க மாறி இருக்காங்க அப்படின்னு இதை வந்து பட்டியலை எடுத்து காமிங்கன்றார் பாப்பா. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அவங்க மேலும் மறிச்சுக்குவாங்க, மாற மாட்டாங்க, மனசால எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. பெரியவராக இருந்தால் மனதில் எதிர்ப்பு, வெளியில் சொல்ல முடியாது. சிறியவராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? கோவப்பட்டால் நம்முடைய சின்னவங்களாக இருந்தால் குழந்தைன்னா உடனே அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இவ்வாண்டு என்னென்ன செய்வீர்கள் அது எல்லாம் பாபா சொல்கின்றார். பிடித்துள்ளதா? இதெல்லாம் செய்வீங்களா? இப்போ கையை உயர்த்துவீங்களா? தொலைக்காட்சி எடுக்கிறவங்க இவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுங்க அப்படின்றார் பாபா. பாப்தாதா நேரத்தை பார்க்கின்றார். நேரம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நேரத்தை யார் எதிர்கொள்வது? நீங்கள் தான் எதிர்கொள்ள வேண்டும். துக்கத்தில் பக்தியில் நேரத்தின் கூக்குரல் குறைவாகவே கேட்கின்றீர்கள். தைரியம் இழந்துள்ளீர்கள். அவர்களுக்கு சிறகுகள் கொடுத்தால் பறப்பார்கள். தைரியம், ஊக்கம் எனும் உற்சாகம் எனும் சிறகுகள் கொடுங்கள் அப்படின்றார் பாப்பா.
பாப்தாதாவின் வீட்டு பாடத்தை நாலாபுறமும் உள்ள குழந்தைகள் நடைமுறைப்படுத்தி காண்பிப்பீர்களா? குழந்தைகள் அனைவருக்கும் உளமார்ந்த அன்பு மற்றும் பண்படமங்கு அன்பு நினைவுகள் பெற்றுக்கொள்க. மேலும் அத்தகைய குழந்தைகளை பார்த்து பாப்தாதா நமஸ்காரம் பண்ணுறாரு. இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளும் சுயமாற்றம், உலக மாற்றத்திற்கான நாளாகவே கொண்டாடி கொண்டிருங்கள். ஒவ்வொரு நாளும் புதிய மாற்றம், ஒவ்வொரு நாளும் புதிய சேவை, ஊக்கம், உற்சாகம், ஒரு நாளும் கவலை கூடாது. என்றென்றும் தனக்காக, உலகிற்காக, சேவைக்காக புதுமை, இவ்வாறாக திட சங்கல்பத்துடன் நேரத்தை மிக அருகே கொண்டு வந்து சம்பூர்ணமாக பாப்சமானாகி பறந்து மற்றவர்களையும் பறக்க வையுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. பாபா வரதானம் கொடுக்கிறாரு. ஒவ்வொருடைய கருத்துக்கும் மதிப்பளித்து உலகின் நன்மதிப்பை பெறும் பாலகன் மற்றும் எஜமானன் ஆகுக. சிறியவரோ பெரியவரோ எவராயினும் அனைவர் கருத்துக்கும் அவசியம் மதிப்பு கொடுங்க. ஏனெனில் எவருடைய கருத்தையும் புறக்கணிப்பது தன்னைத்தானே புறக்கணிப்பதாகும். அவரது வீணான கருத்தை புறக்கணிப்பதேயானாலும் முதலில் மரியாதை கொடுங்கள், சுய மரியாதை கொடுங்கள், பிறகு அறிவுரை தாருங்கள். அவங்க தப்பாகவே சொன்னால் கூட நீங்கள் சொல்கிறது சரிதாங்க, ஆனால் இது இப்படி தானே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்க. எடுத்தோடனே ரிஜெக்ட் பண்ணால் அவங்களுக்குள்ளார அந்த அவர்ஷன், எதிர்ப்பு, மனசில் எதிர்ப்பு வரும். இதான் விதிமுறை. இத்தகைய மதிப்பளிக்கும் சமஸ்காரத்தை தன்னுள் நிரப்பிக்கொண்டால் உலகின் மதிப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதற்காக பாலகனிலிருந்து எஜமானனாக, எஜமானிலிருந்து பாலகனாகுக. புத்தியை எல்லையில்லா பேரளவில் நன்மை செய்யும் நிலையில் நிரப்புகின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்றாரு, நெற்றியில் என்றென்றும் துணைவனின் நினைவெனும் திலகம் அணிவதே சுமங்கலியின் அடையாளமாகும். பாபாவின் நினைவு தான் திலகம், ஸ்மிருதி திலகம், நினைவு திலகம். பாபாவின் நினைவு தான் இந்த திலகம். திலகம் அணிவது தான் சுமங்கலுடைய அடையாளம் அப்படின்றார் பாப்பா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.